வணக்கம். ஜோதிடத்தில் எந்த பாவமும் சரியாக வேலை செய்யாது. இது ரொம்ப ஈஸிங்க. அது நம்மளுக்கு தெரியும். லக்கணத்திலேருந்து 6, 8, 12ங்கிறது மறைவு ஸ்தானம். அதே மாதிரி ஒவ்வொரு லக்னத்துக்கும் பாதகஸ்தானம்னு இருக்குது. நம்ம வீடியோ நிறைய போட்டிருக்கோம், அது பார்த்துக்குங்க. இதில் வந்து சரலக்னத்துக்கு 11ஆம் இடம், ஸ்திர லக்னத்துக்கு 9ஆம் இடம், உபய லக்னத்துக்கு 7ஆம் இடம்னு இருக்குது. ஓகே, அது லக்னத்திலிருந்து பார்க்கும்போது இப்போ சிம்பிளாக ஒரு பாவகம், நம்ம பாவம்னா என்ன, 4ஆம் இடம் இருக்குது அப்படின்னா வீடு, வண்டி, வாகனம், சொத்து, சுகங்களுக்கு இருக்கும். அதே மாதிரி 12 பாவங்களும் 12 விஷயங்களை குடிக்கும். உதாரணத்துக்கு 2ஆம் இடம் குடும்பஸ்தானம், வருவாய் ஸ்தானம், வாக்குஸ்தானம், 3ஆம் சகோதர பாவம், 7ஆம் இடம் கணவன் மனைவி ஸ்தானம். இப்போது அந்த பாவாதிபதி அந்த பாவத்திலிருந்து 6, 8, 12 மறையக்கூடாது. உதாரணத்துக்கு 4ஆம் இடம் சிம்ம லக்னத்தில் ஒருவர் பிறந்திருக்கார். வீடு, வண்டி, வாகன, சொத்து, சுகங்களை கொடுக்கக்கூடிய செவ்வாய், கல்வியை கொடுக்கக்கூடிய செவ்வாய் 4ஆம் இடத்துக்கு 1, 2, 3, 4, 5, 6 போய் மறைஞ்சிருக்காரு. லக்கணத்திலிருந்து பார்த்தா 9ஆம் இடம் பாக்கியஸ்தானமாக இருக்கும். ஆனால் 4ஆம் இடத்துக்கு 6 மறைவு ஸ்தானத்தில் இருக்கும்போது இந்த பாவம் கெட்டுவிடும். இவருக்கு வீடு, வண்டி, வாகனம், சொத்து, சுகங்கள் சரியாக அமையாது. அதுவும் இந்த சிம்ம லக்னம்ங்கிறது ஸ்திர லக்னம், 9ஆம் இடமே பாதகஸ்தானமாகவும் இருக்கும். இப்போ ஆன்மீகவாதிகள், பொது வாழ்க்கையில் இருக்கக்கூடியவர்கள், அரசியல் இந்த மாதிரி இருக்கிறது, தேச சஞ்சாரம் செய்து கொண்டே இருப்பார்கள், எப்பவுமே ட்ராவல் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு அது சரியாக அமையாது. நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள், ஃபேஸ்புக், இன்ஸ்டா ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி.